ஒவ்வொரு வருடமும் பொங்கல் மற்றும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் படங்கள் சினிமா ரசிகர்களால் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படும். இந்த வருடம் அஜித் மற்றும் விஜய் படங்கள் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகி அவர்களுடைய ரசிகர்களுக்கு உண்மையான பொங்கல் கொண்டாட்டத்தை கொடுத்தன. அடுத்த வருடம் அந்த வாய்ப்பு இல்லை என்றாலும் தமிழ் சினிமாவில் முக்கியமான போட்டியாளர்கள் பொங்கல் நாளில் மோத இருக்கிறார்கள். 2024ஆம் வருடம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் 6 படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா lal salaam. Aishwarya rajinikanth நீண்ட வருடங்களுக்கு பிறகு lal salaam படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படம் கிரிக்கெட்டை மையமாக வைத்து வெளியாகிறது. இதில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடித்திருக்கிறார்கள். மேலும் சூப்பர் ஸ்டார் rajinikanth இந்த படத்தில் கேமியோ ரோலில் நடிக்கிறார். இந்த படம் ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. அடுத்தது captain miller. நடிகர் dhanush இன் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக அமைந்திருக்கும் படம் தான் captain miller. இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்கியிருக்கிறார். கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் இந்த படத்தில் முக்கியமான ரோலில் நடிக்கிறார். வரலாற்று கதையை மையமாக கொண்டு இந்த படம் எடுக்கப்பட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அடுத்த வருடம் பொங்கல் நாளில் உலகம் முழுவதும் இந்த படம் ரிலீஸ் செய்யப்பட இருக்கிறது. அடுத்தது ayalaan. இன்று நேற்று நாளை படத்தை இயக்கிய இயக்குனர் ரவிக்குமார் தான் ayalaan படத்தை இயக்கியிருக்கிறார். நடிகர் sivakarthikeyan முதன் முதலில் இது போன்ற சயின்ஸ் பிக்ஷன்ஸ் கதையில் நடித்திருக்கிறார். ஏலியனை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கும் இந்த படத்தில் ஏலியன் கேரக்டருக்கு நடிகர் சித்தார்த் குரல் கொடுத்திருக்கிறார். அடுத்தது aranmanai 4. இயக்குனர் சுந்தர் சி அரண்மனை என்னும் தலைப்பில் தொடர்ந்து பேய் சீரிஸ் படங்களை எடுத்து வருகிறார். அந்த வகையில சுந்தர் சி, தமன்னா, ராசி கண்ணா இணைந்து நடித்திருக்கும் படம் தான் அரண்மனை. இந்த படமும் அடுத்த வருடம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக இருக்கிறது. அடுத்தது குண்டூர்காரம். தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு நடிப்பில் வெளியாகி இருக்கும் படம் தான் குண்டூர்காரம். இந்த படத்தில் மீனாட்சி சௌத்ரி, ரம்யா கிருஷ்ணன், ஜெகபதி பாபு ஆகியோர் இணைந்து நடிச்சிருக்காங்க. அடுத்த வருட பொங்கலுக்கு இந்த படம் உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது மெர்ரி கிறிஸ்மஸ். நடிகர் விஜய் சேதுபதி மற்றும் கத்ரினா கைஃப் இணைந்து நடிக்கும் படம் தான் மேரி கிறிஸ்மஸ். இந்த படத்தின் ரிலீஸ் தேதி பல முறை அறிவிக்கப்பட்டு பின்பு ஒத்திவைக்கப்பட்டது. தற்பொழுது அடுத்த வருடம் பொங்கலை ஒட்டி ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. ஒரே நேரத்தில் தமிழ் மற்றும் ஹிந்தி மொழியில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.